இந்த மேக்ஸ் கொஸ்டின் பாருங்கள், பார்க்குறதுக்கு டிஃபிகல்ட்டாக தெரியும், ஆனால் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். மிதிவண்டி ஒன்றை கடைக்காரர் நாலாயிரத்து ஐநூறுக்கு விற்கிறதுனால அவருக்கு பத்து சதவீதம் நஷ்டமாக ஏற்பட்டு விட்டது. ஐந்து சதவீதம் லாபம் வேணும் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா அவரை எந்த விலைக்கு விற்றுருக்கலாம்? எப்பயுமே காஸ்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லேருந்து அவர் வந்து பத்து சதவீதம் லெஸ் பண்ணி விற்றதுனால அவருக்கு நஷ்டமாயிடுச்சு. அப்படின்னு என்ன சதவீதம்? தொண்ணூறு சதவீதம். அந்த தொண்ணூறு சதவீதத்துக்கு செல் பண்ணியிருப்பார் செல்லிங் ப்ரைஸ், அதோட விலை தான் நாலாயிரத்தி ஐநூறு. இப்போ இவருக்கு வந்து அஞ்சு சதவீதம் ப்ராஃபிட் வேணும்னு சொல்கிறாரு. அப்போ ஃபைவ் பர்சன்டேஜ்னா காஸ்ட் ப்ரைஸ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் சேர்த்து விற்றுருப்பார். அப்போ நூற்றி அஞ்சு சதவீதமாக செல்லிங் பண்ணியிருக்கணும். அப்போ தான் அஞ்சு சதவீதம் அஞ்சு சதவீதம் லாபம் கிடச்சிருக்கும். அப்போ அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சேர்த்து விற்றதுனால நூற்றி அஞ்சு சதவீதமாக விற்றுருக்கணும். அப்போ எவ்வளோக்கு விற்றுருப்பாருங்கிறதான் கேள்வி. நைன்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நாலாயிரத்து ஐநூறுனா நூற்றி அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு சிம்பிள் கால்குலேஷன், ஒரு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுற மாதிரி தான். அப்போது நாலாயிரத்தி ஐநூறு இன்ட்டு நூற்றி அஞ்சு is equal to ninety into X. இதை சால்வ் பண்ணுங்க, முடிஞ்சது. ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிவிடுங்க. ஒன்பதால் அடிக்கலாமா? அடிச்சதான் அப்படின்னா அஞ்சு ஒம்பது நாற்பத்தஞ்சுங்க. அப்போது five zero into one nought ஃபைவை மல்டிப்ளை பண்ணுங்க போதும். ஓகேவா? மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்க போகுது? ஐநூறு ஐநூற்றி இருபத்தஞ்சு. அப்போது ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. இதுதான் நூற்றி அஞ்சு சதவீதம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி. இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் சால்வ் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பேஜை செக் பண்ணிக்கோங்க. Thank you.